அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உல் சானி. அன்-நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் இரண்டாம் பகுதியை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 12 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று முதல் நாம் 13வது பாடத்தை நாம் காண இருக்கின்றோம். வாருங்கள், இதன் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை நன்கு இலகுவாக கற்று, இதன் மூலம் அரபி மொழியை நன்கு கற்றுக்கொண்டு குர்ஆன் ஹதீஸை வழங்கி அதை அமல் செய்து இந்த உலகிலும் மறு உலகிலும் வெற்றி பெற அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். அல் முஅரபு வல் மப்னியு மினல் அஃஆலி வல் அஸ்மாஇ என்ற பொது தலைப்பின் கீழ் மூன்றாவது பாடமான அல் மப்னியு மினல் அஸ்மாஇ, இஸ்முகளிலிருந்து மப்னி என்ற பாடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், கடந்த பாடங்களில் நாம் தெளிவாக இதனுடைய மப்னி, இஸ்முகளில் எதுவெல்லாம் மப்னி என்று பார்த்தோம். இந்த கிதாப்கள் ஆரம்பித்ததிலிருந்து பல மப்னிகள் நாம் பார்த்து விட்டோம். அதனால் இந்த தான் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஏன்னா முன்னாடியே நம்ம பல பாடங்கள்ல இஸ்முகளில் எது மப்னி என்று பார்த்து விட்டோம். இங்கே இது பற்றி தெளிவாக நாம் கடந்த பாடங்களை நாம் பார்த்து விட்டோம். உதாரணமாக முதல் பகுதியில் இரண்டு எண்ணிக்கை சேர்ந்து வரும் பொழுது இரண்டு ஜுசுயிலும் ரெண்டுமே ஃபத்தஹின் மீது மபுனியாகும், எண்ணிக்கை இரண்டையும் சேர்ந்து வரும் பொழுது என்பதையும், அதே போல கபுல் என்ற வார்த்தை, இதே போல அவ்வல் கயிறு போன்ற லம்மின் மீது மபுனியாகும். எப்பொழுது அதனுடைய முலாஃப் இலைஹி போக்கப்பட்டு அதனுடைய மானா நாடப்பட்டால் அதனுடைய லர்ஃபு இந்த கபுலு பஅது அதே போல கயிர் அவ்வல் போன்றவைகள் எல்லாம் லம்மின் மீது மபுனியாகும் என்றும், அதே போல வைஹி என்று முடியக்கூடிய இஸ்முகள் இந்த கசரின் மீது மபுனியாகும் என்றும், அதே போல ஃபஆலி வசனில் வரக்கூடியது மபுனியாகும் என்பதையும் கசரின் மீது மபுனியாகும் என்பதையும் அதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கங்களும் நாம் கடந்த பாடங்களில் பார்த்து விட்டோம். வாருங்கள், இப்பொழுது அதனுடைய பயிற்சிகளை நாம் காண இருக்கின்றோம். வாருங்கள், தொடர்ந்து அதனுடைய பயிற்சிகளை பார்ப்போம். ஒன்பதாவது பயிற்சி தம்ரீனுன் ஃபில் ஏராபி, ஏராபிலே உள்ள பயிற்சி. இப்ப நமூதஜுன் எடுத்துக்காட்டு, ஃபர்ஸ்ட் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லிடுவாங்களே. இப்ப எடுத்துக்காட்டு பாருங்க. ஃபில் ஹுஜரத்தி திஸ்அத அஷர தாலிபன், அறையிலே 19 மாணவர்கள் இருக்கிறார்கள். இப்ப ஃபில் ஹுஜரத்தி என்பது ஜாருன் மஜ்ரூருன் ஹபருன் முகத்தமுன். இப்ப ஃபி ஜார் ஜாராயும் ஹுஜரத் என்பது மஜ்ரூருன் ஜரு செய்யப்பட்டதா இருக்கும். இந்த ஃபில் ஹுஜரத் என்பது ஹபருன் முகத்தமுன் முற்படுத்தப்பட்ட ஹபர் ஆகும். அப்ப பின்னாடி வருது முபத்ததா, பின்னாடி வருதுன்னு அர்த்தம். திஸ்அத அஷர் என்பது முபத்ததாவும் முஅக்கரும் பிற்படுத்தப்பட்ட முபத்ததாவாகும். மபுனின் அலல் ஃபதஹி ஃபி மஹல்லி ரஃபஇன், ஃபதஹின் மீது மபுனியாகும்.
அப்ப ஃபத்தஹின் மீது ரெண்டு ஜுசு, ரெண்டு பகுதிக்கும் ஃபத்தஹ் கொடுக்கணும். இதுக்கு ஃபத்தஹ் கொடுத்திருக்கோம், இதுக்கும் ஃபத்தஹ் கொடுத்திருக்கோம். அப்ப ஃபத்தஹின் மீது மப்னியாகும், ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. ஏன்னா நான் முபத்ததால முபத்தாக்கு ரஃபா தானே, அதனால ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. தாலிபன், தாலிபன் என்பது தம்யீசுன் மன்சூபுன் பில் ஃபத்ஹத்தி ஸாஹிரத்தி, வெளிப்படையான ஃபத்ஹாவை கொண்டு நசபு செய்யப்பட்ட தம்யீஸ் ஆகும். அப்ப இது ஒரு தம்மீஸ், அதாவது விளக்கக்கூடியதாக இருக்குது. திஸ்அத அஷர 19. இப்ப 19னா என்னன்னு தெரியணும்னா என்ன 19? அப்ப தாலிபன் மாணவர்கள், 19 மாணவர்கள் முன்னாடி இருக்கிறது தம்மீஸ் வேறுபடுத்தி காட்டுது இதுதான். இல்லாட்டி 19னா என்ன 19 விளங்காதுல. அப்ப தாலிபன் என்பது தம்மீஸாக வேறுபடுத்தி காட்டக்கூடியதா இருக்கு. தம்மீஸுக்கு யாராப்ல இடம் இருக்கு, நசப் கொடுக்கணும் அதுக்கு, அதான் மன்சூபு நசபு செய்யப்பட்டதா இருக்கும். பில் ஃபத்ஹத்தி ஸாஹிரத்தி வெளிப்படையான ஃபத்ஹா கொடுக்கணும், அதான் இங்க கொடுத்துருக்கோம். சரியா? இப்ப வாருங்கள், பா ஆரிபில் ஜுமல் அல் ஆத்தியத்தை பின் வரக்கூடிய வாசகங்களுக்கு ஏரா பலங்கு. இப்ப 4 வாசகங்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது என்னென்னு பாருங்க. முதலாவது வாசகம் கவனிங்க, என்ன சொல்லியிருக்காங்க? மத்தா யுஸ்ரஉல் கசபு, கசப் என்றால் கரும்பு, கரும்பு எப்பொழுது பயிரிடப்படும்? ரெண்டாவது ருவைத அஹாக. அப்ப இங்க என்ன சொல்லியிருக்காங்க? ருவைத அஹாக, உன் சகோதரனை தாமதப்படுத்து. சரியா? அப்ப மூன்றாவது என்ன சொல்றாங்க? அஷ்ரபுல் தவா லைல நஹார, இரவு பகலாக மருந்தை நான் குடிக்கிறேன். நாலாவது பாருங்க, மா ரஐது அபல் ஹவுலி மின் கபுலு, இதற்கு முன்னால் நான் பார்த்ததில்லை, இந்த பார்வைக்கு முன்னால், கபுலுனா இதை பார்ப்பதற்கு முன்னால் அபல் ஹவுலை நான் பார்த்ததில்லை. அபல் ஹவுல்னா பிரமிட்ல ஒரு சிங்க முகம் கொண்டு இருக்கும். பிரமிட்ல பல பிரமிடுகள் இருக்கின்றது, அதுல ஒரு சிங்க முகத்தை கொண்டு ஒன்றிருக்கும். அந்த பிரமிடுக்கு பேர் அபுல் ஹோல் என்பார்கள். அந்த அபுல் ஹோல் இவ்வாறு தான் இருக்கும். சரியா? இப்ப வாருங்கள், இந்த வாசகங்களுக்கெல்லாம் யாராவது கொடுப்போமா? பாருங்க அதனுடைய யாராபுகள். 9 மத்தா யுஸ்ரஉல் கசபு. மத்தா என்பது இஸ்மு இஸ்திஃபாமின், கேள்வியை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல்லாகும். மபனியுன் அல சுக்குனி, சுக்குனின் மீது மபனியாகும். மத்தா அப்படின்னு என்ன செஞ்சோம்? அலிஃப் வச்சு தானே முடிச்சோம். அலிஃபுக்கு சுக்குன் மட்டும் தானே வரும், அதனால சுக்குனின் மீது மபனியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின் லர்ஃபின், லர்ஃபான நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப இது ஒரு லர்ஃபு, அதனால நசபுடைய இடத்துல இருக்கிறது. சரியா? யுஸ்ரஉ, இப்ப யுஸ்ரஉ என்பது ஃபிஅலுன் முலாரியுன், வருங்காலத்தை நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு வினை சொல்லாக இருக்கிறது. மபனியுன் மஜ்ஹூலி, மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்டது. இப்ப யுஸ்ரஉன்ற வசன் என்பது என்னது? எதுக்கு அமைக்கப்பட்டது? ஃபாயில் தெரியவில்லை என்றால் அப்பொழுது ஒரு வசன் இருக்கின்றது, அந்த வசனுக்கு அமைக்கப்பட்டதுதான். இப்ப மஜ்ஹூல் ஃபாயில் அறியப்படாத பொழுது வரக்கூடிய ஒரு வசன் இது, அதான் மஜ்ஹூலுக்கு அமைக்கப்பட்டது. மர்ஃபூஉன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். ரஃபா செய்யப்பட்டது காரணம் அதுக்கு முன்னாடி நசபு செய்யக்கூடிய ஜஸ்மு செய்யக்கூடிய எந்த ஆமலும் இல்லை, அதனால் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த ஃபஅலுடைய ரஃபாயின் அடையாளமாகிறது அல்லம்மத்து பாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். அப்ப யுஸ்ரவுன் என்ன செஞ்சோம்? லம்ம தான் கொடுக்கும். அதனால அந்த ரஃபாவுடைய அடையாளமா லம்மு கொடுத்தோம். அல் கசபு, கசபு என்பது நாஇபு ஃபாயிலின், ஃபாயிலுக்கு பகரமாகக்கூடியது. அப்ப ஃபாயில் தெரியாட்டி தானே மஜ்ஹூலான ஃபேல்னு சொன்னோம். இப்ப அதுக்கு நாய் ஃபாயில் தானே வரும். இப்போ ஃபாயிலுக்கு நான் என்னது பகரமாகக்கூடியதா இருக்கும். இப்போ ஃபாயிலுக்கு என்ன ஏராபோ அதான் அது நாய் ஃபாயிலுக்கும் ஏராபு. இப்போ ஃபாயிலுக்கு ரஃப, ஆனா நாய் ஃபாயிலுக்கும் ரஃப மர்ஃபூன் ரஃப செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ரஃபிஹி, இன்னும் இந்த நாய் ஃபாயிலுடைய ரஃபைன் அடையாளமாகிறது அல்லம்மத்து பாகிறது, வெளிப்படையான லம்மத்தாகும். வெளிப்படையான லம்மத்தானே கொடுத்தோம். அடுத்து பாருங்க, ருவைத அஹாக்க. இப்ப இது வந்து இஸ்மு ஃபேலின், இது ஒரு இஸ்மு ஃபேல் ஆகும். இஸ்மு ஃபேல்னா நம்ம முன்னாடியே பாடத்துல படிச்சிருக்கோம். என்னது, வெளியே ஃபேலுடைய சட்டத்தை எதுவுமே ஏத்துக்காது. அதாவது லம்மு வராது, லன்னு வராது, அதே போல அதுக்கு வசன் வராது, எதுவுமே வராது. வெளியே ஒரு இஸ்மாக தான் இருக்கும். ஆனா அர்த்தத்தை மட்டும் பார்த்தோம்னா ஒரு ஃபேலுடைய அர்த்தம் கொடுக்கும். சரியா? இது என்ன கொடுத்துச்சு? அதே போல ஒரு ஃபேலுடைய அர்த்தம் தானே கொடுத்துச்சு. தாமதப்படுத்து நம்ம அர்த்தம் கொடுத்தோம்ல. அப்ப இது ஃபேலோடைய அர்த்தம் கொடுக்குது, ஆனா அதோடைய சட்டங்கள் எதுவுமே இந்த வார்த்தையை ஏத்துக்காது. அதனால இது ஒரு இஸ்மு, ஆனா அர்த்தம் ஃபேல் கொடுக்கும். அதனாலதான் இஸ்மு ஃபேலி. அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? இஸ்மு ஃபேல் என்பார்கள். அதே போல இஸ்மு ஃபேலி அம்ரின், இஸ்மு ஃபேலி அம்ரின், ஏவல் உடைய அந்த வினை சொல்லினுடைய இஸ்மா இருக்கும். அப்ப ஏவலுடைய ஃபேலுடைய அர்த்தம் தானே கொடுத்துச்சு. தாமதப்படுத்துன்னு என்னது ஃபேல் அம்ருடைய அர்த்தம் தானே கொடுத்துச்சு. அதனாலதான் இஸ்மு ஃபேலி அம்ரின். மபனியன் அலல் ஃபத்தஹி தாஹிரி, வெளிப்படையான ஃபத்தஹின் மீது மபனியாகும். வெளிப்படையான ஃபத்தஹின் மீது இது மபனியாக இருக்கிறது. வல் ஃபாயிலு, இன்னும் ஃபாயில் ஆகிறது. லமீருன் முஸ்தத்திருன் உஜூபன், அவசியமான முறையில் மறைந்து இருக்கக்கூடிய லமீராகும். தக்தீருஹு, அந்த லமீருடைய உள்ரங்கமாகிறது அந்த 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 இருக்கும். அப்ப அந்தன் உள்ளுக்குள்ள இருக்கு, அதுதான் என்னது ஃபாயிலு. கண்டிப்பா இஸ்மு ஃபாயில என்ன செய்யணும்? ஃபாயில உள்ளுக்குள்ள அவசியமான முறையில் உள்ளுக்குள்ள மறைக்கணும்ல, அதனாலதான் உள்ள அந்தன் இருக்குது. சரியா? இப்ப அஹாக்க என்பது பாருங்க, மஃபூலுன் பிஹி மன்சூபுன். இப்ப இது ஃபேல் அமீர் ஃபாயிலு, அஹாக்கன்றது மஃபூலு. அப்ப அஹாக்கன்றதுல ஃபர்ஸ்ட் அஹாவை மட்டும் சொல்றாங்க, அடுத்து காஃப சொல்லுவாங்க. சரியா? இப்ப மஃபூலுன் பிஹி மன்சூபுன், நசபு செய்யப்பட்ட மஃபூல் பிஹியாக இருக்கும். மஃபூலுக்கு நசபு தானே. இப்ப அலாமத்து நஸ்பிஹி அல் அலிஃபு, அப்ப அந்த மஃபூலோடைய நசபின் அடையாளமாகிறது அலிஃபு, அலிஃபா இருக்கும். அஹான் என்ன செஞ்சு அலிஃப் தானே கொடுத்தோம். ஏன் அடையாளமா அலிஃப் கொடுத்தோம்? என்ன ஏனென்றால் நிச்சயமாக இந்த மஃபூல் ஆகிறது, இந்த அஹா என்ற மஃபூல் ஆகிறது மினல் அஸ்மா இல் ஹம்சத்தி, ஐந்து இஸ்முகளில் இருந்து ஒரு இஸ்மாக இருக்கிறது. இப்ப ஐந்து இஸ்முகள்னா அபு, அஹு, ஹனு, ஃபமு, து என்ற ஐந்து இஸ்முகள். இந்த ஐந்து இஸ்முகளுக்கு நம்ம படிச்சிருக்கோம். என்னது? அலிஃபை கொண்டு நசபு, வாவை கொண்டு ரஃப, யாவை கொண்டு ஜர்ருன்னு படிச்சிருக்கோம்ல. அந்த அந்த ஐந்து இஸ்முகளில் ஒரு இஸ்மாக இருக்கிறதுனால தான் அலிஃபை கொண்டு என்ன செஞ்சோம் நம்ம இங்க நசபு கொடுத்தோம். வஹுவ முலாஃபுன், இன்னும் இந்த அஹா என்பது முலாஃபாக இருக்கிறது. வல் காஃப், இன்னும் காஃப், அஹாக்க, இந்த காஃபை பத்தி பேசுறாங்க பாருங்க. லமீருன் மபனியுன் அல் ஃபத்தஹி, இது ஒரு லமீர் ஆகும். எதிரில் உள்ள ஆண்பால் ஒருமையை குறிக்கக்கூடிய ஒரு லமீர் மபனியுன் அல் ஃபத்தஹி, ஃபத்தஹின் மீது மபனியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் முலாஃபின் இலைஹி, முலாஃப் இலைஹியான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. கா வந்து முலாஃப் இலைஹி தானே, அது ஜர்ருடைய இடத்துல இருக்குது. ஓகேவா?
அடுத்து பாருங்க மூணாவது வாசகம். அஷ்ரபு என்பது ஃபேலுன் முலாரியான் மர்ஃபூஉன், ரஃபா செய்யப்பட்ட முலாரியான ஃபேல் ஆகும். ஏன் இது ரஃபா செய்யப்பட்ட முலாரியான ஃபேலு? இதுக்கு முன்னாடி லன்னோ லம்மு போன்ற நசுபு செய்யக்கூடிய ஜஸ்மு செய்யக்கூடிய எந்த ஒரு ஆமிலும் வரவில்லை. அதனால ரஃபாவுடைய ஹாலத்துல தான் இருக்குது. அதனாலதான் ரஃபா செய்யப்பட்ட வருங்காலத்தை நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல் ஆகும். வாலாமத்து ரஃபிஹி அல்லமத்து வாஹிரத்து, இன்னும் அந்த ஃபேலுடைய ரஃபைன் அடையாளமாகிறது அல்லமத்து வாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். இந்த இருக்குல்ல லம்மத்து, அதுதான். வல் ஃபாயிலு லமீருன் முஸ்தத்திருன், இன்னும் ஃபாயில் ஆகிறது மறைந்திருக்கக்கூடிய லமீர் ஆகும். அப்ப இதோடைய ஃபாயில் உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது. தக்தீரு அதனுடைய தக்தீர் ஆகிறது அன, அன என்று உள்ள மறைந்திருக்கிறது. நான் குடிப்பேன், நான் குடிக்கிறேன் அப்படின்னு என்னது உள்ளுக்குள்ள மறைந்திருக்கிறது. அத்தவா, தவா என்பது மஃபூல் பிஹி. அப்ப ஃபேல் லமீர் ஃபாயில், தவா என்பது மஃபூல், மஃபூலுன் பிஹி மன்சூபுன், மஃபூல் பிஹியா இருக்கும், மன்சூபுன் நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி அல் ஃபத்ஹத்து ஸாஹிரத்து, இன்னும் அந்த மஃபூல் பிஹியோடைய நசபின் அடையாளமாகிறது வெளிப்படையான ஃபத்ஹாவாகும். தவா அன் அம்சா ஃபத்ஹ தானே கொடுத்தோம், அதான் அதோடைய அடையாளம். லைல நஹாரன் படிச்சோம். இப்ப லைல நஹார் என்பது லர்ஃபு ஜமானின், காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல்லாகும். மப்னியுன் அலா ஃபத்ஹில் ஜுஸ்ஐனி ஃபி மஹல்லி நஸ்பின். இப்ப மப்னியுன் அலா ஃபத்ஹில் ஜுஸ்ஐனி, ரெண்டு பகுதிக்கும் ஃபத்ஹ் மீது மப்னியாகும். இப்ப ரெண்டு பகுதி, லைல் என்றது ஒரு பகுதி, நஹார் என்பது ஒரு பகுதி, ரெண்டு பகுதிக்கும் ஃபத்ஹ் கடைசியில கொடுக்கணும். சரியா? அந்த ரெண்டு பகுதிக்கும் ஃபத்ஹின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின், நஸ்புடைய இடத்துல இருக்கிறது. இப்போ லர்ஃபுக்கு ஏராப்ல இடம் உண்டு, அது என்ன இடம்? நசபு கொடுக்கணும், அதனாலதான் நசபுடைய இடத்துல இருக்குது. ஆனா இது என்னது? ஃபத்ஹின் மீது மப்னியாகும். சரியா? இப்ப அடுத்து பாருங்க, மா நாஃபியத்துன், இல்லை என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஹர்ஃபுன் மப்னியுன் அலா சுக்கூனி, இது ஒரு ஹர்ஃபாகும், சுக்குனின் மீது மப்னியாகும். சரியா? இப்ப அலிஃப் வந்திருக்குல்ல, அலிஃப்னா சுக்குன் மட்டும் தானே வரும், இப்ப சுக்குனின் மீது மப்னியாகும். ரஐ து என்பது ரஐ, ரஐ மட்டும் சொல்றாங்க. ஃபேலுன் மாதின், கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல், மப்னியுன் அலா சுக்கூனி, சுக்குனின் மீது மப்னியாகும். ரஐ அப்படின்னு யாருக்கு சுக்குன் தானே கொடுத்தோம். லீத்தி சாலிஹி பிதா இல் ஃபாயிலி, எதற்கு சுக்குனின் மீது மப்னியாச்சு? அந்த ஃபேல் ஃபாயிலுடைய தாவை கொண்டு காரணமாக சுக்குனின் மீது மப்னி. இப்ப இந்த தா ரஐக்கு அப்புறமா தூ வந்திருக்குல்ல, இந்த தாவை கொண்டு சேர்ந்ததின் காரணமாக இந்த ஃபேல் என்னவானது? சுக்குனின் மீது மப்னியானது. வத்தா இன்னும் தாவாகிறது லமீருன், தன்னிலை ஒருமையை குறிக்கக்கூடிய ஒரு லமீர் ஆகும். மப்னியுன் அல் லம்மி, லம்மின் மீது மப்னியாகும். ரஐ தூன்னு தாக்குல் அம்மு தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி ரஃபைன் ஃபாயிலின், ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. அபல் ஹவுல், அபா என்பது மஃஊலுன் பிஹி, மஃஊலுன் பிஹி, மஃஊலாக இருக்கிறது. மஃஊலுக்கு நசபு தானே, மன்சூபு நசபு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து நஸ்பிஹி, இன்னும் அந்த மஃஊலுடைய நசபின் அடையாளமாகிறது அல் அலிஃபு, அலிஃபா இருக்கும். இப்ப பாக்கு அலிஃப் கொடுத்திருக்கோம்ல, இதான் என்னது நசபுடைய அடையாளம். ஏன்னஹு ஏனென்றால் நிச்சயமாக இந்த அபா என்ற அந்த மஃஊல் ஆகிறது மினல் அஸ்மா இல் ஹம்சத்தி, 5 இஸ்முகளில் இருந்து இருக்கிறது. அதான் நம்ம 5 இஸ்மு முன்னாடி சொன்னோம்ல, அபு, அஹு, ஃபமு, ஹனு, அது, இந்த 5 இஸ்முகளுக்கு ஒரு சட்டம் இருக்கு. அலிஃபை கொண்டுனா அதுக்கு அடையாளமா கொடுப்போம் நசபுக்கு. அந்த 5 இஸ்முகளில் ஒரு இஸ்மாக இருக்கிறது. முஹுவ முலாஃபுன், இன்னும் இந்த அபா என்ற மஃபூல் முலாஃபாக இருக்கிறது.
இப்ப பின்னாடி முலாஃபிலேஹி வருது. அல் ஹவுலி என்பது முலாஃபுன் இலைஹி மஜ்ரூருன், முலாஃபிலேஹி ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். முலாஃபிலேஹிக்கு என்ன ஏராபு ஜர்ரு தானே, ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ஜர்ரிஹி இன்னும் அந்த முலாஃபிலேஹியோட ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து, கஸ்ராவாக இருக்கும். லாமுக்கு கஸ்ரா தானே கொடுத்தோம். மின் கபுலு, இப்ப மின் என்பது ஹர்ஃபு ஜர்ரின் மபனியன் அலா சுகுனி. அப்ப இது ஜர்ருடைய எழுத்து சுக்குனின் மீது மபனி ஆகும். ஓகேவா? இப்ப மின் அப்படின்னு நூனுக்கு சுக்குன் கொடுத்தோம்ல, சுக்குனின் மீது மபனி. கபுலு என்பது லர்ஃபு ஜமானி, காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல்லாகும். மபனியன் அலா லம்மி, லம்மின் மீது மபனியாகும். இந்த லாமுக்கு என்ன கொடுத்தோம்? லம்மு தானே. ஃபி மஹல்லி ஜர்ரின், ஜர்ருடைய இடத்துல இருக்கு. இப்ப மின் ஜார்ல இப்ப இது பின்னாடி ஜர் மஜ்ரூர் தானே வரணும், அதனாலதான் ஜர்ருடைய இடத்துல இருக்குது. இப்ப இது மபனியாச்சு. ஏன்? இதோடைய இலாஃபத்து போக்கப்பட்டு அதோடைய மான நாடப்பட்டால் இந்த வார்த்தை என்னவாகும்? லம்மின் மீது மபனியாகும். அதனால இது என்னவானது? லம்மின் மீது மபனியானது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பயிற்சி முடிஞ்சிருச்சா? இப்போ ரொம்ப கடைசி பயிற்சியை பாருங்கள். 10வது பயிற்சியை பாருங்கள். இஸ்ராஹில் பைத்தைனில் ஆத்தியைனி, பின்வரக்கூடிய இரண்டு கவிதையை விவரி. வஐயின் ஃபீஹிமல் அஸ்மா அல் மப்னியத, அவ்விரண்டிலேயும் மப்னியான இஸ்முகளை குறிப்பிடு. வபையின் மவாக்கிஅஹா, இன்னும் அந்த மப்னியான இஸ்முகளின் இடங்களை என்னது விளக்கு. மினல் இஅராபி, இஅராபில் இருந்து அந்த மப்னியான இஸ்முகளின் இடங்களை நீ என்ன செய், விளக்கு. அப்ப மூணு விஷயம், ஒண்ணு விவரிக்கணும், அதுல எது மப்னியான இஸ்முன்னு குறிப்பிடணும், அது இஅராப்ல அது எந்த இடத்துல இருக்குன்றத அந்த வார்த்தைக்கு மட்டும் மப்னியான இஸ்மு மட்டும் நம்ம சொன்னா போதும். சரியா? ஃபர்ஸ்ட் இதை விவரித்து விடுவோமா? இங்க என்ன சொல்றாங்கன்னா, நம்ம இருக்கிறதுல சுதந்திரமானவர்களை பத்தி பேசக்கூடிய ஒரு கவிதையாகும் இது. சரியா? அப்ப இங்க என்ன சொல்றாங்க? ஒரு சுதந்திரமானவரை கொலை செய்வது என்பது இல்லை, அவர்களை மன்னிப்பதை போன்று ஆகாது. சரியா? சுதந்திரமான மக்கள் இருக்காங்களே, அவங்கள நம்ம என்ன செய்யறோம்? நம்ம மன்னிச்ச அவங்கள கொலை செய்வது என்பது மன்னிப்பை போன்று ஆகாது. ஏன்னா நம்ம அவங்கள மன்னிச்சிட்டோம்னா என்ன செய்வாங்க? அதை ஞாபகம் வச்சுப்பாங்க. ஒரு சாதாரண ஒருவர் தப்பு செஞ்சுட்டாங்க, அந்த தப்பு செஞ்சவங்க உண்மையிலே நல்லவங்களா இருந்தா அதற்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு நபர், அவர் ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக தப்பு செஞ்சுட்டா அந்த தப்ப நம்ம என்ன செய்யறோம்? மன்னிக்கிறோம்ல. அதுக்கு தண்டனை கொடுக்காம இப்போ ஒருத்தவர் ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமா கொலை செஞ்சுட்டாரு, அதுக்கு மறுபடியும் என்னது கொலையே தீர்வாக. ஒருவேளை நம்ம அவரை என்ன செஞ்சிட்டோம், அந்த சூழ்நிலையின் காரணம் நல்லவர் தான், ஆனா ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமா அப்படி தப்பு செஞ்சுட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம இப்ப நம்ம மன்னிச்சு விட்டுட்டோம். இஸ்லாத்துல இருக்கு என்னது, கொலை செய்யப்பட்ட நபருடைய சொந்தக்காரர்கள் என்னது மன்னித்து விட்டால் அது மன்னித்து விடலாம், அவங்களுக்கு உரிமை இருக்குது. சரியா? அப்ப கொலை செஞ்ச ஏதோ ஒரு சூழ்நிலை நல்லவன் தான், ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக கொலை செஞ்சுட்டான். இப்ப நம்ம அந்த சொந்தக்காரவங்க மன்னிச்சு விடுறா, அந்த மன்னிப்பு இருக்குது, அந்த மன்னிப்பு தான் மிக உயர்ந்தது.
பழி வாங்குறேன்னு திருப்பி கொல்றதை விட அந்த மன்னிப்பு மிகவும் உயர்ந்தது. ஏன்னா அந்த மன்னிப்பின் மூலம் அவன் என்னைக்கும் அதை மன்னிக்க மறக்க மாட்டான். நம்ம தப்பு செஞ்சு அவங்க மன்னிச்சிட்டாங்களே நம்ம மேல என்ன படும், அவன் உண்மையான சங்கையான ஒரு நல்லவனாக இருந்தால் அதை என்னைக்குமே என்ன செய்ய மாட்டான், மறக்கவே மாட்டான். நம்ம தப்பு செஞ்சு நம்மள என்னது மன்னிச்சுட்டாங்களே, அவங்க எவ்வளவு பெரிய மனசுன்னு அவன் நல்லவனா இருந்தா சொல்றேன். அவன் நல்லவனா இருந்தா அப்படி மனசுல நினைச்சுக்கிட்டு அவன் என்ன செய்வான், நம்ம அந்த மன்னிப்புக்கு அந்த ஒரு மன்னிப்புக்கு வழங்கியதற்காக எப்பொழுதும் விசுவாசமாக நடந்து கொள்வான். இது எப்போ நல்லவனா இருந்தாதான். ஆனா அவன் கெட்டவனா இருந்து ரொம்ப மோசமானவனா இருக்கான், அப்படிப்பட்ட இழிவானவனா இருக்கான், அவனை நீங்க மன்னிச்சு விட்டீங்கன்னா அவன் என்ன செய்ய மாட்டான், விசுவாசமா இருக்க மாட்டான். திரும்பி அந்த குடும்பத்தை பழி வாங்கணும், அவனை மட்டும் கொன்றது இல்லாம திருப்பி என்ன செய்வான் அவன், கொஞ்சம் கொஞ்சம் தான் அவன் அவங்களை தாக்குவதற்கும் அவங்களை அழிப்பதற்கும் முயற்சி செய்வான். அப்ப வித்தியாசம் இருக்கு, யாரை மன்னிக்கணும் யாரை மன்னிக்க கூடாதுன்னு வித்தியாசம் இருக்கு. அப்ப சூழ்நிலையின் காரணமாக தப்பு செய்யும் பொழுது அவனை மன்னிக்கும் பொழுது, இது கொலைக்கு மட்டும் இல்லை, சாதாரண ஒரு நல்லவன் எப்பொழுதுமே நல்லதுதான் செய்வான். சூழ்நிலையின் காரணமாக ஏதோ ஒரு தவறு செய்து விட்டான் என்றால் அவன் வருந்துவான். அப்படிப்பட்டவனை நம்ம தண்டனை கொடுப்பதை விட அவனை மன்னித்து விட்டால் அவன் வருந்தியதற்காக அடுத்த வாட்டி அதை செய்யாம என்ன செய்வான், அதை தவிர்ந்து கொள்வான். ஆனா இன்னும் சில பேர் எப்பொழுதுமே தப்புதான் செய்வான். அப்படிப்பட்டவனை நீங்க நம்ம மன்னிச்சு விடும் பொழுது திருப்பி திருப்பி தப்பு செய்யதான் அவனுக்கு துணிச்சல் வரும். நம்ம தான் மன்னிச்சு விடுறாங்களே, தப்பு செஞ்சாலும் நம்மள என்ன செய்யறாங்க, மன்னிச்சு விடுறாங்கன்னு அவனுக்கு துணிச்சல் வந்துடும். அப்ப எப்பொழுதுமே தப்பு செய்யறவன் நீங்க போய் மன்னிச்சு விட்டீங்கன்னா அது தவறு. அப்ப யாரை மன்னிக்கணும் யாரை மன்னிக்க கூடாதுன்னு என்ன இருக்கு, ஒரு அளவுகோல் இருக்கு. அதை என்ன செஞ்சுக்கோங்க, அதை பார்த்து நடந்துக்கோங்கன்னு இந்த கவிதை வரிகளில் அழகாக நம்மளுக்கு என்ன செய்யறாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. சரியா? அப்ப என்ன சொல்றாங்க பாருங்க, வமா கத்துலுல் அஹ்ராரி கல் அஃவி அன்ஹும், சுதந்திரமானவர்களை கொல்வது அவங்களை தொட்டு மன்னிப்பதை போன்று இல்லை. அப்ப அவங்களை கொல்றதுன்றது மன்னிப்பை போன்று ஈடாகாது. மன்னிப்பு தான் ரொம்ப என்னது, மிகவும் உயர்ந்தது. சரியா? அப்ப மன்னிப்பை போன்று இல்லை. சரியா? ஒமன் லக்க பில் ஹுர்ரில்லதி யஹ்ஃபதுல் யதா. சரியா? உனக்கு சுதந்திரமானவரை கொண்டு யார் இருக்கிறார், அல்லது எத்தகைய சுதந்திரமானவர், யஹ்ஃபதுல் யதா, கைமாறை பாதுகாப்பாரு. எதானா கையை பாதுகாப்பாருன்னு அர்த்தம். எதுனா என்னது இங்க, கைமாறு செய்வதை பாதுகாப்பார். இப்ப நம்ம செஞ்ச உபகாரத்தை என்ன செய்வார், அவர் பாதுகாப்பார். ஓகேவா? அப்ப என்ன சொல்றாங்கன்னா, வமன் லக்க, உனக்கு யார் இருக்கிறார், பில் ஹுர்ரி, சுதந்திரமானவனை கொண்டு உனக்கு யார் இருக்கிறார், அல்லது எத்தகைய சுதந்திரமானவன், யஹ்ஃபதுல் யதா, அவன் என்ன செய்வான், கைமாறை பாதுகாப்பானே. சரியா?
அத்தகைய சுதந்திரமானவனை கொண்டு உனக்கு யார் இருக்கிறார்? அப்ப அவனை மாதிரி யாரு இருக்கான்னு கேட்கிறாங்க. நம்ம செஞ்சிட்டோம்னா அந்த கைமாறு பாதுகாத்து அந்த விசுவாசத்தை பாதுகாக்கக்கூடியவன் வேற யாரு இருக்கா? அவனை மாதிரி யாருமே இல்லைன்னு சொல்ல வராங்க. சரியா? இதா அந்த அக்ரம் தல் கரீம, நீ ஆகியிருந்தால், அக்ரம்த சங்கை செய்யக்கூடியவனாக ஆகியிருந்தால், அல் கரீம யாரை, ஒரு சங்கையானவனை சங்கை செய்யவனாக நீ ஆகியிருந்தால், சங்கை செய்தவனாக நீ ஆகும் பொழுது, மலத்தகு அவனை நீ என்ன செய்து விடுகிறாய்? வசப்படுத்தி விடுகிறாய். இப்ப சங்கையானவனை நீ சங்கை செய்யும் பொழுது மலத்தகு அவனை நீ என்ன செய்து விடுகிறாய்? வசப்படுத்தி விடுகிறாய், உன் கட்டுக்குள் கொண்டு வந்து விடுகிறாய். அப்ப என்ன செய்யறோம் நம்ம? அவனை சங்கையானவனுக்கு நம்ம சங்கை செய்யறோம், அவனை மன்னிப்பு வழங்கி என்ன செய்யறோம்? அவனுக்கு சங்கை செய்யறோம். இப்படி நம்ம மன்னிச்சிட்டோம்னா அவன் நம்ம கட்டுக்குள் வந்துடுறான். இப்ப நம்ம மன்னிச்சுட்டாங்கன்னு நம்ம சொல்றதெல்லாம் கேட்பான். சரியா? நம்ம என்னது அவ்வளவு பெரிய தப்பு செஞ்சு நம்மள மன்னிச்சிட்டாங்களே, இப்ப எவ்வளவு நல்லவங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றதெல்லாம் என்ன செய்வான்? அவன் கேட்பான். அப்ப நம்ம கட்டுக்குள்ள அவன் வந்துருவான். அதான் சொல்றாங்க மலக்தகு, அவனை நீ சொந்தமாக்கி கொண்டாய். சரியா? அவன் நம்ம சொல்றதெல்லாம் கேட்டு கட்டுப்படக்கூடிய ஒரு நல்லவனாக அவன் இருப்பான். வ இன் அந்த அக்ரம் தல்ல ஈம, நீ இழிவானவனுக்கு சங்கை செய்தால், இதுதான் முக்கியம். இந்த இழிவானவனுக்கு நீ சங்கை செய்தால் தமர்ரதா, அவன் களங்கம் செய்வான். அவன் என்ன செய்வான்? களங்கம் செய்வான். நம்ம முரண்டு பிடிச்சு கொஞ்சம் கொஞ்சம் என்ன செய்வான்? பாவம் செய்ய முற்படுவான். சரியா? வாருங்கள், அவங்க சொன்ன மாதிரி குறிப்பிடுவோம். அப்படியான இஸ்ம அதற்கு மட்டும் யாராவது வழங்குவோமா? இப்ப பாருங்க, ஹும் இது லமீர் தானே, மின் அன்ஹும், அன்ஹும்ல இருக்கக்கூடிய அந்த ஹும். அப்ப லமீருன் இது என்னது? ஒரு லமீரு. லமீரு மப்னி தானே, மப்னியுன் அலல் லம்மி, லம்மின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின், ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. பி அன், அன்னை கொண்டு ஜர்ருடைய இடத்துல இருக்குது. அப்ப அன்ஹுமு அப்படின்னு நம்ம படிச்சோம். கவிதையில என்ன செஞ்சோம்? அன்ஹுமுன்னு நம்ம படிச்சோம். காரணம் கவிதைக்காக வேண்டி அன்ஹுமு. கவிதையில கடைசியில அந்த பைத்து முடிக்கும் பொழுது ராகமா முடிக்கணும்னு சொல்லி அன்ஹும் சாதாரணமா படிச்சிருப்போம். இந்த இடத்துல அன்ஹுமுன்னு கவிதைக்காக படிச்சோம். அப்ப இது என்ன? லம்மின் மீது மப்னியாகும். சரியா? அடுத்து மண் இஸ்மு இஸ்திஃஹாமின். அப்ப இது ஒரு கேள்வியை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல்லாகும். மபனியான சுக்குனி, சுக்குனின் மீது மபனியாகும். ஃபி மஹல்லி ரஃபைன் முபத்ததாயின், முபத்ததாவான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப மண் என்பது முபத்ததா, அப்ப அது ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. சரியா? இப்ப அல்லதி என்பது மௌசூல் தானே. மௌசூல் என்பது என்னவாகும்? மப்னி தானே. அதான் இஸ்முன் மௌசூல், மௌசூலான இஸ்மாகும். எத்தகையதென்றால் அப்படி அர்த்தம் கொடுக்கும்ல. மப்னியும் நல்ல சுக்குனி, சுக்குனின் மீது மப்னியாகும். யாவுக்கு சுக்குன் தானே கொடுத்தோம், சுக்குனின் மீது மப்னியாகும். ஃபி மஹல்லி ஜர்ரின் சிஃபத்தின், சிஃபத்தான ஜர்ருடைய இடத்துல இருக்கிறது. அப்ப சிஃபத்தான ஜர்ருடைய இடம் தாங்க. ஏன் மேல என்ன படிச்சோம் நம்ம? பில் ஹுர்ரில்லதி யஹ்ஃபலுல் யதா அப்படின்னு படிச்சோம்ல. இப்ப ஹுர்ரில்லதி, ஹுர்ரு வந்து என்னது? மௌசூஃபு. அல்லதின்றது அந்த மௌசூல் சிலா சேர்த்து சிஃபத் ஆகும். அதான் சொல்றாங்க, ஹுர்ன்றது மௌசூஃப் மேல கவிதையில வந்துச்சு, அதுக்கப்புறமா தான் அல்லதி வருது. அந்த அல்லதி என்பது சிஃபத்து. சரி, அப்ப சிஃபத்தான ஜர்ரோட இடத்துல இருக்குது. அல்லதி என்பது ஜர்ரோட இடத்துல இருக்குது, ஆனா சுக்குனின் மீது மபுனியாகும். ஓகேவா? அடுத்து பாருங்க, இதா இதா என்பது லர்ஃபுன், இப்ப காலத்தை குறிக்கக்கூடிய லர்ஃப். அதான் சொல்றாங்க, காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு பெயர் சொல். மபுனியும் நல்ல சுக்குனி, சுக்குனின் மீது மபுனியாகும். அலிஃப் வந்திருக்குல்ல, அப்ப சுக்குனின் மீது மபுனியாகும். ஃபி மஹல்லி நஸ்பின், நசபுடைய இடத்துல இருக்கிறது. லர்ஃபுக்கு என்னது? நசபு தானே செய்யணும் ஏராபின் படி. அப்ப இது நசபுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப அந்த என்பது லமீருன் மபுனியுன் அலல் ஃபத்தஹி ஃபி மஹல்லி ரஃபைன். அப்ப ஃபத்தஹின் மீது மபுனியான ஒரு லமீர் ஆகும். அப்ப நீ அப்படி என்னது? எதிரில் உள்ள ஒருமை ஆண்பால் குறிக்கக்கூடியது தானே. அப்ப இது ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. ஃபாயிலின், ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. ஏன் ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்துல இருக்குதுன்னாங்களா? லிஃபஅலின் மஹதூஃபின், போக்கப்பட்ட ஃபஅலுக்கு ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்திலே இருக்கிறது. இதா அந்தன்னு இருக்குது இல்ல. அப்ப இதுக்கு அந்தக்கு முன்னாடி என்னது? ஒரு ஃபேல் போக்கப்பட்டிருக்கு. அந்த ஃபேலுக்கு அந்த என்பது என்னவாக இருக்கிறது? ஃபாயிலாக இருக்கிறது. அப்ப நம்மளே என்னது ஒரு ஃபேலை வச்சுக்கணும், அந்த ஃபேல்ல இருந்து என்னது போக்கப்பட்டிருக்குன்னு சொல்றேன். சரியா? அப்ப ஏன்னா முன்னாடி லர்ஃப் வருதுல, அந்த லர்ஃபோட சேரும் பொழுது ஒரு ஃபேல் சேர வேண்டும். அந்த ஃபேல் தான் அந்த என்பது சேரக்கூடாது. மேல அது கவிதையில வரும்போது இதா அந்தன் சேர்ந்து வந்துருச்சு. சரியா? அப்ப இதாக்கு அப்புறமா ஒரு ஃபேல் வர வேண்டும், அதுக்கப்புறமா என்ன வரணும்? அந்த என்பது வர வேண்டும். அதனாலதான் என்ன சொல்றாங்க, அந்தவுக்கு முன்னாடி ஒரு ஃபேல் போக்கப்பட்டிருக்கு, அந்தக்கு அந்த என்பது ஃபாயிலாக இருக்கிறது. சரியா? அப்புறம் பாருங்க, த த மின் அக்ரம் த, அக்ரம் தவிலிருந்து உள்ள அந்த த, அக்ரம் என்பது ஃபேலு, த வந்து ஃபாயில் தானே. அதான். அப்ப இந்த அந்த தல லமீர் தான். லமீர் எல்லாமே என்னதான், இங்க பின்னாடி சொல்லக்கூடிய எல்லாமே லமீர் தான். லமீர்னாவே மபுனி தான். சரியா? இப்ப இந்த த என்பது லமீர், லமீர் ஆகும், மபுனின் ஃபத்தஹி, ஃபத்தஹின் மீது மபுனி ஆகும். தான ஃபத்தஹ் தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி ரஃபைன் ஃபாயிலின், ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்துல இருக்கு. அப்ப அக்ரம் என்பது ஃபேலு, த வந்து த என்பது ஃபாயில். சரியா? அதான் ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. அடுத்து த பாருங்க, மின் மலக்தஹு, மலக்தஹுல உள்ள அந்த த, மலக்த இருக்குல்ல இந்த த. இப்ப லமீருன் அப்ப மலக் என்பது ஃபேலு, த வந்து ஃபாயிலு. அப்ப ஃபாயிலுடைய இடத்துல இருக்குது. மபன் லமீர் ஆகும், மபனி அல் ஃபத்தஹி, ஃபத்தஹின் மீது மபனி ஆகும். தான் என்ன செஞ்ச ஃபத்தஹ் தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி ரஃபைன் ஃபாயிலின், ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப இது ஃபாயில் ஆகும். மலக் என்பது ஃபேலு, த என்பது ஃபாயிலு, அது ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. சரியா? அப்புறம் பாருங்க, ஹூ மலக்த ஹூ மின் மலக்தஹு, மலக்தஹுல உள்ள இந்த கடைசி ஹூ இருக்குல்ல, இதுவும் லமீர் தானே. அந்த ஹூ என்பது லமீரும், லமீராகும், மப்னியுன் அலல் ஃபதஹி, மப்னியுன் அலல் லம்மி, லம்மின் மீது மப்னி ஆகும். மலக்த ஹூன்னு என்ன செஞ்சோம்? ஹாக்கு லம்மு தானே கொடுத்தோம், லம்மின் மீது மப்னி ஆகும். ஃபி மஹல்லி நஸ்பின் மஃஊலின் பிஹி, மஃஊல் பிஹியான நசபுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப மஃஊலுக்கு நசப் தானே, அதான் நசபுடைய இடத்துல இருக்கு. ஆனா லம்மின் மீது மப்னி ஆகும். அந்தன் வந்துச்சுல, அதுக்கப்புறமா கடைசி கவிதையில என்ன வந்துச்சு? இன் அந்த அக்ரம் தான் வந்துச்சுல, அந்த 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 என்பது லமீருன், லமீராகும். மபனியுன் அலல் ஃபத்தஹி, ஃபத்தஹின் மீது மபனியாகும். இப்ப அந்தன் ஃபத்தஹின் மீது கொடுத்தோம். அந்த எதிரில் உள்ள ஆண்பால் ஒருமையை குறிக்கக்கூடிய ஒரு லமீரு ஃபி மஹல்லி ரஃபஇன் ரஃபாயிலின் லி ஃபஅலின் மஹதூஃபின், போக்கப்பட்ட ஃபஅலுக்கு ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப இது போக்கப்பட்ட ஃபஅலுக்கு ஃபாயிலாக ரஃபாவுடைய இடத்துல இருக்கு. ஏன் இன்க்கு அப்புறமா வந்துச்சு? இப்ப இன்க்கு அப்புறமா ஒரு ஃபேல் வரணும், அந்த ஃபேலுக்கு அப்புறமா தான் அந்த வரணும். அந்த ஃபேல அதனாலதான் போக்கப்பட்டுருச்சுன்றாங்க, அதுக்கப்புறமா அந்த வந்துருச்சுன்றாங்க. சரியா? அந்த ஃபேலுக்கு இது ஃபாயிலாக இருக்கிறது. சரியா? அப்புறம் பாருங்க த, அப்புறமா என்னது ஒரு கடைசியில அக்ரம் தான் வந்துச்சுல, அந்த அக்ரம்ல உள்ள த, மின் அக்ரம் த, அக்ரம்ல உள்ள த. அப்ப அக்ரம் என்பது ஃபேலு, த என்பது ஃபாயிலு. லமீரும் த என்பது லமீராகும், எதிரில் உள்ள ஆண்பால் ஒருமையை குறிக்கக்கூடிய லமீராகும். மபனியுன் அலல் ஃபதஹி, அலல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மபனியாகும். அக்ரம் தான் என்ன செஞ்சோம்? ஃபதஹ தானே கொடுத்தோம். ஃபி மஹல்லி ரஃபஇன் ஃபாயிலின், ஃபாயிலான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப அக்ரம் என்பது ஃபேலு, த என்பது ஃபாயிலு, ஃபாயிலுக்கு ரஃபா தான் கொடுக்கணும். ஆனா ரஃபாவுடைய இடத்துல இருக்கக்கூடிய ஃபதஹின் மீது மபனியான ஒரு லமீராகும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் இதுடன் முடிந்துவிட்டது. வாருங்கள், ஒரு புதிய பாடத்தை அடுத்து நாம் தொடர்ந்து காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.